Tower news நேயர்களுக்கு வணக்கம். மே மாதம் வருவதற்கு முன்பே வெயிலின் தாக்கம் அதிகமாகி இருப்பதால் இந்த வெயிலிலிருந்து உடலை பாதுகாப்பாக வைப்பதற்காக எளிய வழிமுறை ஒன்றை பார்க்கலாம். வெயில் காலத்தில் அதிகம் தேவைப்படுவது தண்ணீர். வெயிலின் தாக்கத்தால் உடல் சூடு, நீர் சுளுக்கு அதிகமாக ஏற்படும். இதெல்லாம் வராமல் இருக்க தண்ணீரை எப்படி உபயோகிக்கலாம் என்பதை பார்க்கலாம். வெயில் காலத்தில் தண்ணீரை மண்பானையில் வைத்து குடிப்பது உடலுக்கு குளிர்ச்சியை தரும். அதோடு மண் வாசனையுடன் நீர் சேர்வதால் புது சுவையை தரும். ஒரு manpaanai எடுத்துக்கொண்டு அதில் குடிநீரை நிரப்புங்கள். ஒரு சுத்தமான வெள்ளை துணியை எடுத்துக்கொண்டு அதில் வெட்டி வேர் ஒரு கைப்பிடி அளவை வைக்கவும். வெயிலின் தாக்கத்தால் உடலில் அதிக வேர்வை வெளியாகும். அந்த வேர்வையை நாற்றம் அடிக்காமல் பார்த்து கொள்ள இது உதவியாக இருக்கும். அடுத்து நன்னாரி வேர் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கொள்ளவும். இவை உடல் சூட்டை தணித்து குளிர்ச்சியை தரும். அதோடு நீர் சுவையை அதிகரிக்கும். பிறகு ஒரு டீஸ்பூன் சீரகமும் ஒரு டீஸ்பூன் மிளகும் சேர்த்து கொள்ளுங்கள். பல பேர் கூறுவது இது அதிகமான சூட்டை தரும் அல்லது அதிக குளிர்ச்சியை தரும் என சொல்வார்கள். இந்த இரண்டுமே கிடையாது. குளிர்ச்சியையும் சூட்டையும் சமநிலையில்தான் இது வைக்கும். எனவே இது பயன்படுத்துவது நல்லது. அடுத்ததாக பெருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூன் சேர்த்து கொள்ளுங்கள். இதை அனைத்தையும் சேர்த்து அந்த வெள்ளை துணியை எடுத்து ஒரு மூட்டையை போல் கட்டிக்கொள்ளுங்கள். அதை மண்பானையில் உள்ள குடிநீரோடு சேர்த்து கொள்ளுங்கள். இந்த பொருட்களால் தண்ணீர் சுவை எப்படி இருக்குமோ என்பதில் கவலை வேண்டாம். நல்ல சுவை தரும் என்பதில் சந்தேகமில்லை. ஒரு வாரத்திற்கு ஒரு முறை இதை மாற்றி புதிதாக பொருட்களை சேர்த்து உபயோகிக்கலாம். மேலும் புத்துணர்ச்சிக்கு புதினா இலையும் எலுமிச்சம் பழமும் சேர்த்து கொள்ளலாம். புதினா இலையை 2 நாட்களுக்கு ஒரு முறை மாற்றிக்கொள்ளுங்கள். இவ்வாறு வெயில் காலத்தில் தண்ணீரை உபயோகித்தால் வெயிலால் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.